கிளவி ராஜ வாழ்க்கை வாழுதான். காலையில் சாப்பிட்டு ஒரு தூக்கம், மத்தியானம் சாப்பிட்டு ஒரு தூக்கம், சாயங்காலம் ஒரு காப்பி டீ, நைட் ஒரு சாப்பாடு, அப்புறம் ஒரு தூக்கம். நல்லா தூங்கி தூங்கி எந்திக்க வேண்டியது, சீரியல் பார்க்க வேண்டியது. நமக்கு வாழ்க்கை பூரா அடுப்படியிலேயே கழியுது. மணி நாலு மணி ஆகுது. நைஸாக சரசக்கா வீடு வரைக்கும் போயிட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்து இருந்து எரிச்சலாக இருக்குது. போயிட்டு கிளவி எந்திக்க முன்னே வந்துடணும்.
ஆ அப்படியா, சரி சரி. இங்க எவளுமே சொல்லலையே, ஒருத்தி கூட இந்த பக்கம் சொல்லவே இல்லையே. எனக்கு நீ இப்ப சொல்லாட்டா தெரியவே தெரியாது பாத்துக்கோ.
நாலு மணி சீரியஸாக என்ன பேசிக்கிட்டு இருக்கு? என்ன சாந்தியக்கா?
சரி சரி சரி, நான் பேரவை கூப்பிடுதேன். என்ன சின்ன பொண்ணு, விஷயம் தெரியுமா?
என்னதுக்கா?
நம்ம ஊர்லயும் நூறு நாள் வேலை வரப்போதான். பக்கத்தூர் காரியெல்லாம் வேலைக்கு போறாள்னு சொல்லியிருந்தாள்வல்ல.
அப்படியாக்கா? அப்போ நம்ம வீட்டில் சும்மா இருக்க நேரத்துக்கு அப்படியே அந்த வேலைக்கும் போயிட்டு வந்துக்கலாம்.
அம்மா வீட்டுல வேலையை முடிச்சோமா கொஞ்சம் வேலைக்கு போய் காத்தாட இருந்தோமான்னு வரலாமே.
வேலைக்கு போயிட்டு எப்படி நாலு மணி காத்தாட இருந்துட்டு வர முடியும்? அங்கே வேலையும் செய்யணும்ல.
நீ வேற சும்மா சோத்தை கொண்டு போய் வச்சுட்டு கல்ல பறக்கணும் மண்ணை பறக்கணும் பாவோ, அதை மட்டும் செஞ்சுட்டு லேசா வீட்டுக்கு வந்துட வேண்டியதான். ரொம்ப எல்லாம் கஷ்டப்படுற மாதிரிலாம் வேலை இருக்கான்னு தான் கேள்விப்பட்டேன். நம்ம ரெண்டு பேரும் பேர் கொடுத்துருவோமா?
இப்பவே எப்படிக்கா கொடுக்க முடியும்?
இல்லைன்னு வையேன் எல்லாவளும் முந்திக்கிடுவாள்வோ, அப்புறம் நமக்கு இல்லைன்றவாள்வோ. அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கோங்கன்றவாள்வோ. எல்லாவளும் நூறு இரநூறுன்னு ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்கும்போது நம்ம மட்டும் வாயை பார்த்துட்டு நிற்க வேண்டியதான்.
சரிக்கா, அப்போ போகிற வழியில லட்சுமி அக்காவும் சரசக்காவையும் ஒரு வார்த்தை சொல்லி அவளையும் கூட்டு போயிருவோமா?
நீ வேற, அவெல்லாம் இழுபறி கேஸு, அவெல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு இருப்பாவோ. நம்ம முதல்ல பேரை கொடுத்துருவோம், அதுக்கடுத்து அவட்ட போய் சொல்லுவோம், அப்புறம் அவளும் பேரை கொடுப்பாவோ.
அப்படிங்களோ? சரிக்கா, வாங்க போய் பேர் கொடுத்துட்டு வந்துருவோம்.
சீக்கிரம் ஒடியா போவோம். சரசுக்கா, லட்சுமி குரல் மாதிரி இருக்கு. உள்ள வா லட்சுமி, நான் பெராசல படுத்து கிடக்கேன். ஐயா தூக்கத்துக்கு எடுத்துட்டேனோக்கா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் படுத்திருந்தேன். இப்பதான் கண்ணை பொத்துனே நீ வந்துட்ட. வா இருவா. ஏன்க்கா எதுவும் தெரியலையா, படுத்து கிடக்கியா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லா வேலையும் முடிஞ்சு எரிச்சலா இருக்கு, செத்த படுப்போமேனு படுத்திருக்கேன். வீட்டுக்குள்ள படுத்தா குளிர் ஆட்டுது, செத்த இப்படி வந்து படுத்தோம்னா கொஞ்சம் வெயில் காத்து படும் பத்தியா, கொஞ்சம் நல்லா இருக்கு, இடமா இருக்கேன்னு வந்து படுத்திருக்கேன். ஆமாக்கா, குளிரும் தாங்க முடியல, என்ன குளிர் அடிக்கி. மத்தியான நேரத்துல கூட வெயில் அடிச்சாலும் சரி வீட்டுக்குள்ள குளிர தான் செய்யுது. ஆமா, பிறகு இந்த மார்கழி முடிஞ்சு தை மாசம் பொங்கல் விட்டு தை மாசம் பூரா அப்படித்தான் இருக்கும். அடுத்து கொஞ்சம் தை மாசத்துல மழை பெய்யும், அதுக்கு அடுத்து அந்த குளிர் விடும். சோறெல்லாம் பொங்கிட்டே லட்சுமி? ஆமாக்கா, சோத்தை பொங்கி ஒரு புளிக்குழம்பு வச்சேன். வீட்லயே கிடக்க எரிச்சலா இருக்கு, இந்த பனி அடிக்கிறது கூட கொஞ்சம் மேலகால்லாம் வலிக்கணக்கா இருக்கு. எனக்கு அப்படித்தான் சில நேரம் அடிச்சு போட்டனக்கா இருக்கு, எந்திக்கவே முடிய மாட்டேங்குது. அப்படியே போர்வையை பத்திட்டு வீட்டுக்குள்ளேயே கிடக்கலாமான்னு இருக்கு. என்ன செய்ய, பெரிய பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நம்ம படுத்து கிடந்தோம்னா வேலை ஓடுதா? பிள்ளைகள் தான் பெரிய பிள்ளைன்னு பேரு, ஒரு வேலை பார்க்க மாட்டேக்காள்வே. என்ன செய்ய, இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு வீட்டு வேலை செய்யறதுனாலே பாவக்காய் திங்கனக்கா இருக்கு. நம்ம என்னைய வீட்டில் இருக்க தண்ணி நம்ம பார்த்து விடுவோம். அதுக்கடுத்து மாமியாக்காரி வீட்டுக்கு போன பிறகு அவ திருக்கி பொட்டு போடுவா, அதுக்கப்புறம் தெரியும். அதை சொல்லு சரியான வார்த்தை. சரசுக்கா, யாருக்கா?
சரசக்கா,
சின்ன பொண்ணு குரல் எனக்கா இருக்கு. உள்ள வாங்கம்மா, இங்க உட்காந்துருக்கோம். வா சாந்தி, வா சின்ன பொண்ணு, இருங்க ரெண்டு பேரும். ஆ இருக்கும்க்கா. லட்சுமிக்கா, நாங்க வர முன்ன ரெண்டு பேரும் நல்லா கதை வந்துட்டு இருந்திய போல. நான்லாம் ஒன்றும் பேசல தாயே, வந்து உட்காந்துருக்க தான் செஞ்சேன், நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டிய.
ம் ம் ரெண்டு பேரும் ரகசியமா ஏதாவது பேசுவாள்வோ, யாரும் கேட்டா அப்படி இல்லைன்னு சரசக்கா விஷயம் தெரியுமா? நம்ம ஊர்ல நூறு நாள் வேலைக்கு ஆள் எடுக்காங்களாம். அப்படியா? நம்மளாம் அதுல சேர முடியுமா?
முடியும்க்கா, அதான் உங்களையும் கேட்டுட்டு போலாமே வந்தோம். நாங்க ரெண்டு பேரும் பேர் கொடுத்துட்டோம்.
அப்படியா? வேலை எந்த மாதிரி இருக்கும் சின்ன பொண்ணு? நம்ம செஞ்சுக்கிடுவோமா அந்த வேலையெல்லாம்?
பெருசா ஒன்றும் கஷ்டப்படுற மாதிரி இருக்காதுக்கா. ஏதாவது புல்ல புடுங்க சொல்லுவாங்க, குளத்துல மண்ணள்ளி கொண்டு போய் நம்ம வேற ஏதாவது இடத்துல தட்ட சொல்லுவாங்க. இப்படி ஏதாவது வேலை தான் இருக்கும்.
எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர மாதிரி இருக்கும்? காலையில பத்து மணிக்கு போனோம்னா சாயங்காலம் மூணு மூன்றரைக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடலாம்க்கா. ஐயா பத்து மணிக்கே போகணுமா?
ஏன்க்கா பத்து மணிக்கு தான் வேலையெல்லாம் முடிஞ்சிருக்கும்ல, நமக்கு அதுக்கடுத்து என்ன வேலை?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, பிள்ளைல காலையில பள்ளியிடத்துக்கு அனுப்பணும், அவ அப்பாவை வேலைக்கு அனுப்பணும், சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருப்போம். மியா கொண்டு துணி துவைக்க பாத்திரம் தைக்கன்னு ஒரு பாடு வேலை கிடக்குமே, அவ்வளோத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு பத்து மணிக்கு ஓட முடியாதுல. சரசக்கா நம்ம வீட்டு வேலை தானே, வருஷ காலம் செய்த வேலை தான், எப்போனாலும் பார்த்துக்கிடலாம். வேலைக்கு போனோம்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு நூறு இரநூறு கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கவா? வீட்டுல போனோம்னா என்னத்தையும் கொஞ்சம் கை செலவு காய்ச்சலக்கா. அதுவும் சரிதான், வீட்டுக்குள்ள வேலை பார்த்து என்ன கிடைக்கி, எப்போ வாச்சு பார்க்கணும் பார்த்துக்கிட்ட வேண்டியதான். ஆனால் தண்ணி வர நேரம் துணி துவைக்காட்ட அடுத்து துவைக்கவே ஓடாத. காலையில ஆத்திர போய் துவைச்சுக்கிட்ட வேண்டியதான். இதுல என்ன இருக்கு?
ஆமா அவ்வளவுதானக்கா. என்ன லட்சுமி அக்கா சத்தத்தையே காணும்.
லட்சுமி அக்காலாம் வந்து பைசா பாட்டிகள், அவெல்லாம் நூறு நாள் வேலைக்கு வந்துலாம் காசு வாங்கணும்னு அவசியம் இல்லை. அவ வந்து குனிஞ்சு ரூபா எடுக்க நேரத்தில் அவ வயக்காட்டுல வர வருமானத்தை வச்சு அவ ஒரு வீடே கட்டிடலாம், அவ்வளோ வருமானம் வருது. பிறகு எதுக்கு அவ நூறு நாள் வேலைக்கு வர போறாவோ? நீ வந்து பாத்தியா சாந்தி, என் வீட்டுல எத்தனை லட்ச ரூபா அந்த அன்னைக்கு நான் பண்டல் பண்டலா கட்டி வச்சிருக்கோம்னு. உன்கிட்ட இல்லாத காசு பணமா ஊர் பூரா வட்டி விட்டு வச்சிருக்கேன். வட்டி பணம் மட்டுமே உனக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் கிடைக்கும் போல. அம்புட்டுக்கான வட்டி விட்டு வச்சிருக்கேன். மேற்கொண்டு ஒரு வீடு கட்டி வாடகை விட்டு வச்சிருக்கேன். நீ எல்லாம் சம்பாதிக்க வேண்டாம், உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கலாம். நீ என்னைய சொல்லுதியோ? நானா பாடுபட்டாதான் எனக்கு காசு, உன்னைய மாதிரி நான் ஒன்னும் உட்கார்ந்து திங்கல. லட்சுமி அக்கா மாத்தி அளந்து பேசுங்க, உட்கார்ந்து திங்க அது இதுன்னா பேச வேலை வச்சுக்கிட்டாதே பாத்துக்கோங்க. எனக்கு நீங்க தான் சோறாக்கி தட்டுதீல, நான் உட்கார்ந்த இடத்துல நீங்க கொண்டு வந்து சோத்த வாயில வைக்கலோ. ரொம்ப தான் பேசிய. நான் ஒரு நல்லதா தானே சொன்னேன், உங்களை பிச்சைக்காரினா சொன்னேன், கோடீஸ்வரன் தானே சொன்னேன், நல்ல வார்த்தை தானே சொல்லியிருக்கேன். தப்பா எதுவும் சொன்னா தான் நீங்க சண்டை போடணும். பேசுதவா நீ பேசும்போதே ஒழுங்கா பேசினா இந்த சண்டையே வராது. வேணும்னே திமிருக்கு சொல்லுத, வயக்காட்டுல அவ்வளவு விளையுது இவ்வளவு விளையுது, நீ தான் வந்து பாக்கியம் என் வயல்ல என்ன விளையுது என்ன பண்ணுதம்னு. ஏன் அன்னைக்கு தான் உங்க வயலுக்கு நான் வந்தேனே, எவ்வளவு காணு போட்டிருக்கிய, வயக்காட்டுல விளையாத பொருளே கிடையாது, எல்லாமே விளைய வச்சு வச்சிருக்கீல, அத்தனை வித்தாலே எவ்வளவு காணு தேரும். சும்மா நீங்க வந்து படம் காட்டிட்டு தெரியாது எல்லார்கிட்டையும், ஒண்ணுமே இல்லாத மாதிரி. எல்லாரும் நம்பலாம், நான் நம்ப மாட்டேன் உங்களை எல்லாம். நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ, தேவையில்லாம என்ன வாயை கலரிட்டு நடக்காத பாத்துக்கோ. உன் மாமியார் உன் வீட்டுக்காரர் நல்ல குணத்துக்கு தான் நான் உன்கிட்ட பேசவே செய்தேன், இல்லாட்ட உன் முறையிலே முழிக்க மாட்டேனே. காசு இருக்கு பணம் இருக்குங்க, நீ என் வீட்டுல வந்து என் பீரோல திறந்து பாத்தியா எம்பிட்டுக்கான வச்சிருக்கோம்னு. லட்சுமி வீடு லட்சுமி, அவ தான் அறிவு கெட்டத்தனமே நம்ம பேசிட்டா. சரி என்னத்தையும் புலம்பிட்டு போறான்னு விடு. சரசக்கா நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டு என்ன அறிவு கெட்ட வாங்கிய? நான் அப்படி என்னக்கா அறிவு கெட்டத்தனமா பண்ணிட்டேன் பேசிட்டேன்? ஏம்மா நான் உனக்கு சப்போர்ட்டா தானே அவட்ட பேசினேன். நீங்க ஒரு சப்போர்ட் பண்ண வேண்டாக்கா, நான் உங்களுக்கு நல்லது நினைச்சு மெனக்கட்டி என் வீட்டுல இருந்து இங்க வரைக்கும் நடந்து வந்து சொன்னேன் பாருங்க, என்னைய சொல்லணும்.
ஆமா ஆமா, சாந்தி அக்கா மட்டும்தான் நடந்து வந்தேன், ஒன்னாலாம் பறந்தான் வந்தேன்.
என்ன சின்ன பொண்ணே, அடுத்து நீயும் சேர்ந்து என்னைய ஆசைப்படியா?
ஏன் நாலு மணி வந்தமா நல்ல வார்த்தை சொன்னமா நல்ல முறையில போனமான்னு இருக்கணும் எங்க போனாலும். அதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் லட்சுமி அக்கா அவ்வளோ வச்சிருக்கா, லட்சுமி அக்கா இவ்வளோ வச்சிருக்கான்னு பேசினீங்கன்னா அப்புறம் கோவம் வரத்தானே செய்யும் அவளுக்கு.
நான் உண்மையை தானே சொன்னேன், பொய்யா சொன்னேன்? சரி விடுங்கம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசி சண்டை போட்டு கிடக்காதியே. ஆமா எல்லாரும் சண்டை போடையில இவ நல்லா பார்த்துட்டு உட்காந்துட்டு நல்ல மாதிரி பேசிடுவாம்மா. இந்த சரசக்கா போல விஷம் எவ்வளவுமே கிடையாது, வெளியில இவ்வளவு போல நல்லவ கிடையாதுன்னு பியார் வேற.
நாலு மணி என்னத்த முணங்குதிய?
ஒன்னும் இல்ல.
லட்சுமி அக்கா, இப்ப நான் கேட்கேன், வாரிலா வரலையா வேலைக்கு?
பத்து மணிக்கு போயிட்டு மூணு மணிக்கு வரணும்னு சொல்லியா? எனக்கு அவ்வளோ நேரத்துக்கு வயல்ல வேலை இருக்குமே.
ஏக்கா அந்த அண்ணனை பார்க்க விட்டுட்டு வாங்கக்கா, நூறு இரநூறு நமக்கு கிடைக்கும். வேலையும் ரொம்ப பார்க்காம இரநூறுவா யாருக்கா தருவா நம்மளுக்கு?
லட்சுமி வா லட்சுமி, சேர்ந்த ஆட்களோட அப்படியே போயிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும். நம்ம வீட்லயே கிடந்துட்டு பார்த்த வேலையே திரும்ப திரும்ப பார்த்துட்டு கிடக்கும். வயக்காட்டு வேலை தானே, உன் வீட்டுக்கார ஒரு நாளைக்கு பார்க்க சொல்லு. அடுத்து உனக்கு இந்த வேலை சரிப்பட்டு வருதான்னு பாரு. சரிப்பட்டு வரல அப்படின்னா நீ வயல்லே இருந்துக்கோங்க, வர வேண்டாம். அவரை நம்பி வயல்ல விட்டுட்டு வர்றதுதான் ஒரு மாதிரி யோசனையா இருக்கு.
ஏன்க்கா உங்களை விட தான் அந்த அண்ணன் அழகா வயல்ல வேலை பார்ப்பாவுல.
பாப்பாவும் சின்ன பொண்ணு, ஆனா யாராவது ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும், இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொன்னா தான் செய்வாரு. இல்லைன்னா எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுருவாரு. அதான் யோசனையா இருக்கு.
ஏக்கா வாங்கக்கா, நானே என் மாமியாருக்கு தெரியாம வரப்போறேன்.
மாமியாருக்கு தெரியாம வரப்போறியா?
ஆமாக்கா, தெரிஞ்சா விட மாட்டாளா?
ஐயா சொல்லாம வராது சின்ன பொண்ணு, அது நாளைக்கு பிரச்சனை ஆயிரப்போகுது.
சொன்னா விட மாட்டாக்கா. அவட்ட யார் கிடந்து மன்றாட? நான் வேலைக்கு போய் ஒரு நாலு காசு என் கையில இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்குன்னே விட மாட்டா பாத்துக்கோங்க. எதுக்கு எடுத்தாலும் அவகிட்டே அவங்ககிட்டயும் நான் கையேந்தி நிக்கணும்னே நினைச்சுக்கிட்டு இருக்கா.
ஐயா அப்படிலாம் நினைக்காத சின்ன பொண்ணு, உன் மாமியார் சொன்னா சரின்னு கேட்டுக்கணும். நீ சொல்லுத விதத்துல சொல்லணும். ஆமா, என்ன இருந்தாலும் பெரிய ஆள் பத்தி ஒரு வார்த்தை விட்டு சொல்லாம நீ வாரது நல்லது கிடையாது. நாளை பின்ன அது பெரிய பிரச்சனையில போய் முடிஞ்சிடும்.
சரி சொல்லுறதுக்கு ட்ரை பண்ணி பார்க்க என் மாமியாட்ட. ஆனா சொல்லும் போது லட்சுமி அக்காவும் சரசக்காவும் தான் சேர்ந்து என்னை வாரன்னு சொல்லி கூப்பிட்டாவோ, அதனாலதான் நான் போறேன்னு தான் சொல்லுவேன். உங்க பேரை தான் முதல்ல போடுவேன், சரிதானா?
ஏன் சாந்தி தானே உனக்கு சொன்னா, சாந்தி தான் சொன்னான்னு சொல்ல வேண்டியதானே?
எக்கா நானும் சாந்தி அக்காவும் ஒரே குட்டையில உருண மாட்டேன்னு என் மாமியாக்கு நல்லாவே தெரியும்க்கா. சாந்தி அக்கா சொல்லி நான் போறேன்னு சொன்னோம்னு வைங்களேன், அதுக்காண்டே விட மாட்டா. சாந்தியே ஒரு விளங்காதவா, அவ கூட நீ போனா நீ உருப்படாம தான் போவேன்னு விட மாட்டாக்கா.
சின்ன பொண்ணே சரி இல்ல பாத்துக்க.
ஏன் நாலுமுடி உள்ள தானே சொன்னேன், இதுக்கு ஏன் கோவப்படுதிய? நம்ம ரெண்டு பேருமே சரியில்லைன்னு தானே சொன்னேன். நீங்க மட்டும் கெட்டவோ நான் நல்லவன்னா சொன்னேன்.
எல்லாவளுக்கும் என்னைய பார்த்தா தான் இலக்காரமா இருக்கு.
சரிக்கா, அப்ப நான் போய் என் மாமியாட்ட சொல்ல பாக்கேன்.
நானுமே நித்யா அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்க தான் செய்யணும். என்ன சொல்லாவளோ தெரியல. லட்சுமி காக்கெல்லாம் அதை பத்தி கவலையே இல்லை. அவ என்ன சொல்றாவளோ அதான் முடிவு. என்னக்கா ஏன் உனக்கு இருக்கே முடியல? என் பேர் எடுக்காம உனக்கு இருக்க முடியாதா? ஏக்கா ஏன்க்கா நான் எது சொன்னாலும் சண்டைக்கு வரியா? இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? நல்ல முறையில தானே சொன்னேன். நீங்க எடுக்க தானே முடிவுன்னு சொன்னது ஒரு குத்தமா? குத்தமா சொத்தமானுக்கிட்டு ரொம்ப நல்ல மாதிரி சீன் போடுதாலோமா. இவளை எதிர்த்து அவ வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை பேச முடியாது, ஒரே போடு போட்டு தள்ளிடுவா. நான் சொல்லவும் ரொம்ப கோவம் வேற வருது அவளுக்கு.
சரிக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புதேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்பதானே வந்த, வந்ததும் போறேன்னு சொல்றேன்.
இல்லக்கா, மணி அஞ்சாவது பத்தேல என் நாத்தனா கறி வேற ஊர்ல இருந்து வந்திருக்கா. நான் வீட்டுக்கு போய் வீடு வாசல் தூத்து தொளிச்சு கோலம் போட்டுட்டு அவளுக்கு காப்பியோ டீயோ போட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ராத்திரி இவர் வந்ததுக்கப்புறம் இவர்கிட்ட சொல்லி தான் அம்மையிட்ட சொல்லணும்.
இவ்வளவு பிரச்சனையும் வச்சுட்டு தான் பேர் கொடுத்துட்டு வந்தியாகும்.
ஏக்கா நமக்கு ஒண்ணு தேவைன்னா அதுல நம்ம முடிவு எடுத்துடணும்க்கா. அதுக்கு அடுத்து அவங்கள சம்மதிக்க வைக்கணும். அதை விட்டுட்டு மத்தவங்க என்ன சொல்லவளோ அதை கேட்டு தான் நம்ம வாழணும்னு நினைச்சோம்னு வைங்களேன், நம்ம இஷ்டப்படி வாழவே முடியாது.
ஆமா அதுவும் சரிதான். எப்ப பார்த்தாலும் மத்தவ என்ன சொல்லவோ அவ என்ன சொல்லவோ இவ என்ன சொல்லவோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம நினைச்ச மாதிரியே இருக்க முடியாது.
சரி நாலுமணி, நான் போறேன். வாரையெல்லாம் இருக்க போறீங்களா?
நானும் வரேன், இருந்து என்னத்துக்கு? நான் இங்க இல்லைன்னா லட்சுமிக்கா சரசக்கா ஏதாவது ரகசியம் பேசிடாவோ, நான் இங்க இருந்து என்னத்துக்கு? சரிக்கா நாங்க போறோம், நீங்க காலம்பரையே வாங்க. ஆ சரிம்மா போயிட்டாங்க, காலையில வாரோன்னு. இந்த சாந்திக்கு நான் என்னக்கா செஞ்சுட்டேன்? எப்ப பார்த்தாலும் என்னைய கருங்கருன்னே இருக்காக்கா.
வீடு லட்சுமி என்னத்தையாவது புலம்பிட்டு போறா. எத்தனை இருந்தாலும் அக்கம் பக்கத்துல இருக்கவளோ பத்தி ஒருத்தியை பகச்சிட்டு நம்ம நாளைக்கு அவ்வளோ முறையில முழிக்கும் போது ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்லுதேன் உனக்கு. எல்லாம் தலை எழுத்து. நானும் வீட்டு கிளம்புதம்க்கா. ஏன் லட்சுமி நீயும் போற, கொஞ்சம் நேரம் கழிச்சு போயேன். இல்லக்கா மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், போய் நான் வேலையை பார்க்கேன். சரி பார்த்து போ. ம் வாரம்க்கா. எம்மா உன் மருமோளை பாத்தியா? நான் வந்திருக்கேன்னு தெரியும், அப்படி இருந்து எங்கேயோ போயிட்டா. அப்படி இல்லட்டி, அவ சாப்பாடு செஞ்சுட்டு தூங்கிட்டு கிடந்தா. நம்ம எந்திரிக்க முன்னாடி அவ எந்திரிச்சிருப்பா. சரி பக்கத்துல போய் கதை பேசிட்டு வரணும்னு போயிருப்பா. ஏன் நான் வந்திருக்கேன்னு தெரியும்ல, நான் எந்திரிச்ச நேரம் எனக்கு ஒரு டீ காபி போட்டு தரலாம்ல, அதை விட்டுட்டு வீடு வீடா கதை பேச போயிருக்காவோ. எப்பவும் போறது சரி, இப்பவுமா போகணும். அப்படி போய் பக்கத்துல பேசாட்டா தூக்கமே வராத உங்களுக்கு.
கொழுப்பெடுத்தவா இவ்வளவு நேரம் பொங்கி வச்ச சோத்தை தின்னுட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு எந்திரிச்சு உட்காந்து என்னைய பத்தி புறம் பேசிக்கிட்டு இருக்கா. மாமியாக்காரியே நல்லவளா இருந்தாலும் இந்த நாத்தனா பேதல போவா அப்படி இருக்க விடமாட்டல்வோ.
இப்போ உனக்கு காப்பி வேணுமா டீ வேணுமா டீ நான் போட்டு தரேன். ஏன் நீ போட போற? உன் மருமக வந்ததுக்கு அப்புறம் அவ போடட்டும், நீ எதுக்கு அடுப்படிக்கு போற? வீட்டுக்கு வந்து நாத்தனாக்காரிக்கு ஒரு காப்பி டீ போட்டு கொடுக்க கூட வீட்டுல இருக்க மாட்டா என்ன? அந்த அளவுக்கு அவளுக்கு குளிர் விட்டு போச்சு. நீயும் அண்ணனும் அந்த அளவுக்கு அவளை வச்சிருக்கிய.
ஆமா, இவ மாமியால மட்டும் அப்படியே தங்கத்தட்டுல வச்சு தாங்கிட்டா இங்க வந்து பேச வேண்டியதான்.
ஏட்டி சும்மா கெட, என்னத்தையே வந்தமா இருந்தமா போனமான்னு இரு. எனக்கே முடியாத காலத்துல அவ தான் பாத்துக்கிட்டு இருக்கா. நீ வந்த நேரம் சோற பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு முடியுதா? அவ தானே எல்லாம் செய்தா. இப்படி லேசா பாடி பேசக்கு போறதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை ஆக்காத. அடுத்த அடுத்த தடவை வார நேரம் அவ வான்னு கூட கேட்காம இருந்துக்கிட போறா.
பரவாயில்ல, என் மாமியா கொஞ்சம் என்னை புரிஞ்சு வச்சிருக்கா.
அப்போ நீ உன் மருமகளுக்கு பயந்து சாவுத அப்படித்தானே? அப்படி இல்ல டீ, சத்தமா பேசாத, வந்து கேட்டுட்டானா சண்டை வந்துட போகுது. வரட்டும் சண்டை வரட்டும் கே, அவளா நானானு பாத்துருவோம். நான் இந்த வீட்டுல பிறந்தவா, அவ நேத்து வந்தவா, அவ என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சிருவாளோ?
இவளையெல்லாம் நான் வீட்டுக்கு வந்தவளுக்கு விருந்தாக்கி போடுதம்ல, என் புத்திய செருப்பால் அடிக்கணும். பழைய சோறை தின்னுட்டு போகலான்னு விட்டுருக்கணும்னா.
நீ குடுக்க இடம் தான் இப்படி. நீ பயப்பட போய் தான் அவ வந்து உன்னையும் மதிக்காம அண்ணனையும் மதிக்காம அலையுதா. இப்ப என்னையும் மதிக்க மாட்டுக்கா.
எத்தே
ஐயோ எப்ப வந்தான்னு தெரியலையே, பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளோ? மூஞ்சி போற போக்கே சரியில்லையே. ஐயோ எப்ப வந்தான்னு தெரியலையே. இந்த கிரிக்கெட்டை சொன்னா கேக்காளா சத்தம் போடாதுன்னு இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டு நார புரள்வோம். என்ன மருமோள எங்க போயிட்டு வர?
ஒன்றும் இல்லை, சரசக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
அப்படியா, சரி சரி.
என்ன ஆத்தாலும் மவளும் நம்மளை பார்த்து பயப்படுதாள்வோ? பரவாயில்லையே, நமக்கும் பயப்படுறதுக்கு ஆள் இருக்கு. இதுதான் சமயம் நூறு நாள் வேலைக்கு போறதை பத்தி மாமியாக்காரிட்ட சொல்லிட வேண்டியதான். முறைச்சிக்கிட்டே பேசுவோம், அப்பதான் சரின்னு சொல்லுவா. எத்தே, சரசக்காவும் லட்சுமி அக்காவும் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாவோ.
என்னது மருமோள?
நாளையில இருந்து நம்ம ஊர்ல நூறு நாள் வேலைக்கு ஆள் எடுக்காமலாம். நான் போய் என் பேர் கொடுத்துட்டு வரலாம்னு இருக்கேன். என்ன கோபமாயிட்டா? ஐயோ முடியாதுன்னு சொல்லிடுவா போலயே.
யார கேட்டு நீ சரின்னு சொல்லிட்டு வந்த?
யார கேட்கணும்? நானா வேலைக்கு போறதுக்கு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்களையா வேலைக்கு போக சொன்னேன்?
ஓ நீ அதையும் சொல்லுவ என்ன?
நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்களாம் எந்த வேலைக்கும் லாய்க்கப்பட்டு வர மாட்டிய. உங்களையெல்லாம் ஏன் அங்க போய் செய்ய சொல்ல போறேனா?
நீ வாட்டுக்கு நூறு நாள் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருவ. வீட்டுல உள்ள வேலையெல்லாம் எவ பாக்க?
ஏன் எப்ப பார்த்தாலும் வீட்லயே கிடந்துட்டு உங்களுக்கு ஊழியம் பார்த்துட்டே கிடக்கணுமோ? நான் காலையில சோத்தை பொங்கி வச்சுட்டு போயிருந்தேன். மத்தியானம் பசிக்கும் போது வச்சு தின்னுங்க. சாயந்தரத்துக்கு கூட நான் வந்துருவோம்ல.
நீ என்ன சொன்னாலும் சரி, நூறு நாள் வேலை இருநூறு நாள் வேலைன்னா என்கிட்ட கேட்காத, நான் அனுப்ப முடியாது. பேசாட்டி வீட்டுல உள்ள வேலையை பத்தி வீட்டுல கிடக்க வழியை பாரு.
இந்த அம்மைக்கு கூரே கிடையாது. அவ மத்தியானம் சோத்தை பொங்கி வச்சுட்டு தான் வேலைக்கு போறோம்கா. அவ போன நேரத்துல நல்லா தின்னுட்டு தூங்கி நிம்மதியா இருக்க இல்லாம போற வழியும் கெடுத்து நாசமாக்கிட்டு இருக்கா. என்னத்தையும் நூறு இரநூறு கிடைக்கும்னு நினைக்காதான்னு பாரு. எம்மா என்ன டீ பாத்தி அவங்க மைனிக்காரிய நூறு நாள் வேலைக்கு போறான். ஏன் இப்போ அவ போனா தான் என்ன உனக்கு? எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே தான் அடைஞ்சு கிடக்காவோ. ஐயா போயிட்டு வரட்டுமே, இதுல என்ன இருக்கு? அட பாவி பே உள்ள ஒரே நிமிஷத்துல பல்ட்டி அடிச்சிட்டால. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சண்டை போட்டு நார புறம்ட்டு கிடந்தா. அது சரி, நம்ம பெத்தது பிற எப்படி இருக்கும்? இந்த லட்சணத்துல தான் இருக்கும். மைனி எங்க அம்மா என்னத்தையா சொல்லிட்டு கிடப்பா, பழைய ஆள் பத்தியில அதனால ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு கிடப்பா. நீங்க அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க. நீங்க வாட்டுக்கு காலையில எந்திரிச்சு சோத்த பொங்கி வச்சுட்டு போயிட்டு வாங்க.
என்னடா இது எதிர்பாராத ட்விஸ்டா இருக்கு. ஆத்தாக்காரி அமைதியா இருப்பா, மவாக்காரி சண்டைக்கு வருவான்னு பார்த்தா மவாக்காரி நமக்கு சப்போர்ட் பண்ணுதா?
என்ன டீ பேசுற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சண்டை போட்டு கிடந்தா அவ எப்படி பாடு பேச போவான்னு. பத்து நிமிஷம் ஆளை கணங்கும் சண்டை போட்டு கிடந்தவா நூறு நாள் வேலைக்கு போட்டுங்க விட்டா சிட்டா பறந்துருவாங்க மைனிக்காரி, தெரியுங்களா? எல்லாம் எனக்கு தெரியுமா, உனக்கு தான் கூறல. வேலைக்கு போனானா நூறு இரநூறு என்னத்தையா சம்பாதிச்சு கொண்டு வருவா. வீட்டு செலவுக்கு ஆகும்ல. சோத்தை பொங்கி வச்சுட்டு தானே போறோம்கா. அவ வாட்டுக்கு என்னன்னு போயிட்டு போறான்னு விடு. ஆமா வேலைக்கு போயிட்டு வந்தானா நூறு இரநூறு சம்பளமும் கிடைக்கும். சோத்தையும் பொங்கி வச்சுட்டு போறா, சாப்பிட்டுட்டு இருந்துக்கிடலாம். என்ன நான் தான் கூறு இல்லாம சத்தம் போட்டேன். என் அம்மாடி பணம்ங்கிறது எங்க அம்மா வாய் பூரா பல்லு. சரி சரி எம்மா வாயை மூடுவோம், மருமக பாத்துக்கிட்டு இருக்கா. இப்ப தெரியாக்கா? ம் சொல்லு, நீ வாட்டுக்கு வேலைக்கு போ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லு. இங்க இரு, அவ தார சம்பளத்துல எனக்கும் கொஞ்சம் தரணும் கேட்டியா? சரி டி, உனக்கு தராமலா? சரி மருமோள, நீ வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டுட்ட, சரி அதையா நான் கெடுப்பானே, போயிட்டு வா நல்லபடியா.
நிஜமாவத்தி சொல்லியா? முதல்ல நீங்க சண்டை போடவும் விடவே மாட்டீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஐயா நான் ஏன் விட மாட்டேன்னு சொல்ல போறேன்? அம்மா அந்த சம்பளம்லாம் எவ்வளவு கொடுப்பான்?
என்னத்தையா ஒரு நாளைக்கு நூறு இரநூறு தருவாங்களாம் தே.
என்னத்தையோ அந்த ரூபாயை வச்சு கொஞ்சம் வீட்டு செலவை நான் பாத்துக்கிட்டோம்ல என்ன?
ஓஹோ, நம்ம வேலைக்கு போய் சம்பளத்தை இவாட்ட கொடுக்கணும்னு நினைக்கா, அதுக்கு தான் இப்போ போக விடுதோம்னு சொல்லியிருக்கா. நான் வீட்லயும் வேலை பார்த்துட்டு அங்கேயும் போய் வேலை பார்த்து சம்பளம் கொண்டு வரணுமா, அதை ஆத்தாலுமானும் நைஸா பிடிங்கிக்கிடலாம்னு பார்க்காளுவோம். சரி, ஏதோ ஒரு வகையில விட்டா சரிதான். சம்பளத்தை கேட்டா அப்படின்னா இன்னைக்கு தெரியல நாளைக்கு தெரியலன்னு அமுக்கிட வேண்டியதான். ஆமாத்தே, நான் சம்பளத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்தோம்னா நீங்க குடும்பத்தை பார்த்துக்கிட மாட்டேலா, அதுக்கு ஆசைப்பட்டு தான் நான் வேலைக்கு போறேன்.
இதான் என் மருமவாங்குது, எனக்கு பிடிச்ச மாதிரி மருமவா. யாருக்குமே இந்த அளவுக்கு நல்ல மருமவா கிடைக்க மாட்டா சின்ன பொண்ணு. எனக்கு நீ கிடைச்சது எனக்கு பெரிய வரம்னு வச்சுக்கோ.
தே ஐஸை குறைச்சே வைங்க தே, நிறைய வச்சுட்டேன்னு வைங்களேன் எனக்கு சளி பிடிச்சிரும். அந்த அன்னைக்கு அப்புறம் நாளைக்கு வேலைக்கு போக முடியாம போயிட்டுனா.
பா மருமலை, நான் உண்மையை சொன்னா நீ என்னைய கிண்டல் அடிப்ப. சரி மீனி, நீங்க இவ்வளவு நேரம் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன், நான் போய் உங்களுக்கு காப்பியாவது டீயாவது போட்டு கொண்டாரேன் என்ன? எம்மா நீ வாமா. ஆ அந்த வாரம் டீ. சின்ன பொண்ணு டீ வேணுமா காப்பி வேணுமா?
ஏத்தே எனக்கு நல்லா இஞ்சி தூக்கலா போட்டு ஏலக்காய்லாம் போட்டு சூப்பரா ஒரு டீ போட்டு கொண்டு வாங்க பார்ப்போம்.
உனக்கு பிடிச்ச மாதிரி ருசியா அப்படியே நாக்கிலேயே நிக்கணும் அந்த அளவுக்கு போட்டு கொண்டு வரேன் என்ன?
பாத்தீங்களா மக்களே, முதல்ல வேண்டான்னு சொன்னவா சம்பள பணத்தை வாங்குறதுக்காண்டி நீ போக சொல்லுதா. நம்ம வேலை பார்த்து இவோட்ட சம்பளத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இவோட்ட வந்து செலவுக்கு நிக்கணுமா. சிலருக்கு நினப்பு தான் பொழப்ப கெடுக்கு. சரி மக்களே, அவள கிடக்கால்வோ. அப்புறம் வழக்கம் போல சொல்றது தான், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்க வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் அந்த மாதிரி நாத்தனார் யாரும் வந்திருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. என்ன இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்ப்போம். என்ன?